மனவதை. நான் ஓரிடம், நீ வேறிடம். இதன் வழி நம் வாழ்வு மாறிய நிலை கண்டோம். இருந்தும் நமக்குள் இழையோடுகிறது காதல். மறுக்க முடியுமா சொல்? எதற்காக பிரிந்தோம் என்பதற்கான அறிதலை இதுவரையில் இருவரும் அறியோம். அடர்ந்து தழைத்த ஒரு வளர்மரம், அதன் கிளைதனில் இரு பச்சை கிளிகள் பரஸ்பரம் காதல் பேசிக்கொண்டே இருக்கிறது, நம் கவலைகள் அறியாமல். விரல்தனில் தீண்டல், இதழதன் மோதல், கண்ணமதில் கிள்ளல், மடிதனில் உறக்கம், தோள் மீது கைகள், இப்படியான இளமையின் சீண்டல்களினால் ஒரு நாளிலாவது நாம் இரு தேகமும் காமவதைகள் கொண்டதுண்டா சொல்? அதனால்தான் என்னவோ இன்றின் தினத்தில் காதல் நிலையில் கர்வப்பட்டு கொண்டிருக்கிறோம் நாம். அழகே, என் ஆயுளின் அவா என்னவென்பதை நீ அறிவாயா? தொலைதூரம் அல்லாது ஒரு தின பயணப்படுதல் கொண்ட தூரம் நீ இருந்தால் போதும். தோன்றுகின்ற கணமெல்லாம் வந்து வந்து பார்த்து என் ஆயுள் நீட்டித்துக் கொள்கிறேன். சொன்னால் நம்புதல் கொள்வாய் என நினைக்கிறேன். நம்மின் முதல் சந்திப்பும் காலம் கடந்த இந்த சந்திப்பும் நம் உயிரின் மூலத்தில் சிலிர்ப்பு ஏற்படுத்துவதை நீயும் அறிதல் கொண்டிருப்பாய். அதனால் தான் சொல்கிறேன், நமக்குள் இன்னும் காதல் காலமாகவில்லை. இருவேறு உயிராயினும் ஒன்றாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறது நம்மில் நம்மில். நன்றி.